எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான லஞ்ச் காம்போ recipe தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு அரைச்சுவிட்ட சாம்பார், அது கூட ஒரு சூப்பரான kovakkai poriyal. வாங்க இதை ரெண்டுமே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
பொதுவாக நம்ம ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸ்க்கெலாம் போனோன்னா அங்கே சாம்பார் வந்து கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். அது நான் போகும்போதெல்லாம் நினைப்பேன், இது எப்படி நம்மளுக்கு வீட்டில் வேறு மாதிரி டேஸ்ட் வருது, இங்கே மாத்திரம் ரொம்ப ஸ்பெஷலாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நான் எப்போவுமே நினச்சதுண்டு. அந்த அந்த டேஸ்ட்டே தனிங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் சாம்பார் recipe தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இது அரைச்சுவிட்ட சாம்பார். அதுவும் சில ரெஸ்டாரண்ட்ஸில் ஹோட்டல்ஸில் வந்து ரொம்ப ஸ்பெஷல் டேஸ்ட் வரும். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த ஹோட்டல் ஸ்டைல் அரைச்சுவிட்ட சாம்பார் தான் செய்ய போகிறோம். அதை நான் சும்மாவே சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். செஞ்சு காட்டிட்டு நீங்கள் அதை வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி வந்ததுன்னு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு இப்போவே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வாயெல்லாம் ஊறுது. ஸோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல வந்து நான் பருப்பை வேக வைக்க போகிறேன். ஸோ நம்ம யூஸ்வலாக வெறும் பருப்பு தான் வேக வைப்போம். இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி செய்ய போகிறேன். ஸோ ப்ரெஷர் குக்கரில் ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கப் பருப்பை நல்லா கழுவிட்டு இது ஆட் பண்ண போகிறேன். துவரம் பருப்பு ஒரு கப். ஸோ உங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோலேயே நான் காட்டியிருந்தேன் இல்லைங்களா, அந்த ஒரு cup measurement, two fifty M L measurement. So அந்த கப் அளவு தான் இது. அடுத்து இதில் ரெண்டு வெங்காயம், நார்மல் பெரிய வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி இதில் போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் நார்மலாகவே நறுக்கி போட்டுடலாம் அதை. Because நம்ம இது எல்லாத்தையும் ப்ரெஷர் cook பண்ண போகிறோம். அடுத்து இதில் மூணு பெரிய தக்காளி நறுக்குனது. ஆக்சுவலி இன்றைக்கி நான் ப்ரொப்போர்ஷன்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக செய்கிறேன். சாம்பார் கொஞ்சம் நிறைய வைக்கிறேன். ஏன்னா அன்றைக்கி பண்ணது சூப்பராக இருந்தது, ஒரே நாளில் காலி ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் ஜாஸ்தி வைக்கிறேன். அடுத்தது ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இதில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். ஸோ பருப்பு வந்து கம்ப்ளீட்டாக இதில் முழுகணும் தண்ணிக்குள்ளே. ஸோ இப்போ தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பெல்லாம் கம்ப்ளீட்டாக இமர்ஸ் ஆகிருக்கு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு நாலஞ்சு விசிலுக்கு மீடியம் ஃப்ளேமில் இதை வேக வச்சுக்கலாம்.
அஞ்சு விசில் வந்துருச்சு. நான் இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ இதை எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம பருப்பு வேக வச்சாச்சு. அடுத்தது நம்ம இந்த மசாலாவை செய்யணும். அரைச்சி விட்ட சாம்பாருக்கு இந்த மசாலா தான் ரொம்ப முக்கியம். இந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே இதுலேருந்து தான் வருது. ஸோ இப்போ நம்ம பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு தனியா. இதை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துக்கலாம். ஸோ இப்போ ஒரு டூ மினிட்ஸ் இது ரோஸ்ட் ஆயிடுச்சு. நான் இப்போது இதில் ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகா போட போகிறேன். காம்பு எடுக்க மறந்துட்டேன், இருங்க ஒரு செகண்ட், காம்பு எடுத்துகிட்டு போட்டுறேன். ஆஹாஹா, ஸ்டவ் லோவில் வச்சுட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகா இது போடுறேன். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம ரோஸ்ட் பண்ணி அரைச்சோன்னா அந்த சாம்பாரோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஸோ நம்மளுக்கு என்னென்னா சாம்பார் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு டிஷ். நம்ம டிஃபனுக்கு சாப்பிடுவோம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, இல்லைனா லஞ்சுக்கு, எல்லாத்துக்குமே நம்ம சாம்பார் வச்சு சாப்பிடுவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் அந்த சாம்பாரோட டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். எல்லோரும் ஒரே மாதிரி செய்ய மாட்டாங்க. Because அவங்கவுங்க வீட்டில் சாம்பார் பொடியாக இருக்கட்டும், அந்த செய்யற விதமாக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ஒரு பொன்னிறமாக மாறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து அரை கப் ஃப்ரெஷ்ஷாக திருகின தேங்காய் இதை சேர்க்க போகிறேன். ஸோ தேங்காய் போட்ட பிறகு ஃப்ளேம் கொஞ்சம் ஒரு மீடியம் லோவில் வச்சு இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரோஸ்ட் பண்ணும்போது நீங்கள் இங்கேயே இருந்து ஸ்டவ் பக்கத்துலேயே இருந்து கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை விட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டீங்கன்னா தீஞ்சிரும், அப்புறம் ஃப்ளேவர்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி இன்சிடென்சஸ் உங்களுக்கு ஏதாவது நடந்திருக்கா? இதோ நான் இப்போ ஒரு செகண்டில் வந்துடுறேன் சொல்லிட்டு ஸ்டவ் மேலே விட்டுட்டு போயிடுவீங்க. ஆனால் அந்த ஒரு செகண்ட் வந்து ஒரு நிமிஷம் இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் ஆகிடும். எனக்கு அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. இதோ வந்துடுறேன்னு சொல்லிட்டு சம்டைம்ஸ் அந்த ஏதோ ஒரு ஞாபகப்படுத்தியில் ஹைலே வச்சுட்டு நான் போயிடுவேன், வந்துடுறேன் ஒரு ஒரு செகண்ட்லன்னு. வந்து பார்த்தா அப்படியே தீஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் கொட்டிட்டு திருப்பி ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ I think உங்களுக்கு அந்த கலர் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒரு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. அந்த தேங்காயில் அந்த எக்ஸஸ் மாய்ஸ்சர் எல்லாமே கூட இவாப்ரேட் ஆகி நல்லா கொஞ்சம் ட்ரை கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதில் கூட சேர்க்க போகிறேன். ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜஸ்ட்டு சேர்த்த பிறகு ஒரு ரெண்டே ரெண்டு வாட்டி இந்த மாதிரி கிண்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக கூல் பண்ணணும். இன்க்ரீடியன்ஸை கூல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம அரைக்க போகிறோம். இந்த வறுத்த மசாலா பொருட்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இதை நான் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் மிக்சர் ஜாருக்கு. இதை கீழே கொட்டாமல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், அது வேறு, அதனால் ஸ்லோவாக மாற்றிட்டுருக்கேன்.
இப்போது ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றாமல் இதை அரைக்க போகிறோம். ஸோ ஜஸ்ட் நான் ஒரு டிப்பு தரேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சிருக்கோம். இப்போ மிக்சி ஓப்பன் பண்ண உடனே அவ்வளோ நல்ல ஒரு மணம். சப்போஸ் உங்களுக்கு வந்து அந்த டைமில் சாம்பார் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, ஏன்னா உங்களுக்கு இந்த ப்ரெப் ஒர்க்கெல்லாம் முன்னாடியே முடிச்சு முடிச்சு வச்சுக்கிறீங்கன்னா இது மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி நீங்கள் ஒரு பாட்டில் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் சாம்பார் பண்ணும்போது தண்ணி ஊற்றி இந்த பேஸ்ட்டை அரைச்சிட்டு தான் நீங்கள் அதில் ஊற்றணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ இது ஜஸ்ட் ஒரு டிப்பு தான் இது. இப்போ இது பவுடர் ஆகிடுச்சு. இப்போ இதில் நான் வந்து தண்ணி ஊற்றி இந்த மசாலாவை அரைக்க போகிறேன். ஸோ நம்ம இதை நல்லா மையாக அரைச்சிக்கணும். ஸோ நம்ம மசாலா ரெடி, சூப்பராக அரைஞ்சிருச்சு, நல்லா மையாக அரைஞ்சிருச்சு. ஸோ தண்ணி வந்து நீங்கள் ஒரே வாட்டி நிறைய ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை அரைச்சிக்கோங்க. ஸோ இப்போ மசாலா ரெடி, இதை எடுத்து வச்சிடலாம். பருப்பு வேக வச்சாச்சு, மசாலா அரைச்சாச்சு. அடுத்தது நம்ம தாளிக்க வேண்டியதுதான். ஸோ நான் இப்போ ஒரு நல்ல பெரிய கடாய் எடுத்திருக்கேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நான் இதை முழுசாக நெய்யில் தான் தாளிக்க போகிறேன். ஏன்னா எனக்கு இந்த பர்டிகுலர் சாம்பாருக்கு இந்த மாதிரி நெய்யில் தாளிச்சிங்கன்னா ஃப்ளேவர்ஸ் வந்து அட்டகாசமாக இருக்கும், ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். பட் சப்போஸ் உங்களுக்கு முழுசாக நெய்யில் தாளிக்கணும்னு இல்லைன்னா நீங்கள் வந்து பாதி நெய் பாதி எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்ற போகிறேன். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நெய் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால இல்லை ஆக்சுவலாக. பட் இந்த ரெசிபிக்கு இந்த மாதிரி நெய்யில் தாளிச்சிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும், அதனால தான். ஸோ நம்ம இப்போது நெய் காஞ்சிருச்சு. இதில் நான் வந்து ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, நெய் காயலை, எப்போவுமே இந்த மிஸ்டேக் பண்ணிகிட்டே இருக்கேன், அவசரம். இப்போது ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், காஞ்ச மிளகாய் எடுத்து வைக்க மறந்துட்டேன். ஸோ அதனால் இங்கே கீழே டிஸ்பிளேக்கு வச்சுருந்தார் இவர், அதனால் அதுலேருந்து எடுத்து போடுறேன் நான் காஞ்ச மிளகா. சரிங்க, எல்லாம் சகஜம் தான், நடக்கிறது தானே அதெல்லாம். ஓகே, காஞ்ச மிளகா ரெண்டு கிள்ளி அடி போட்டுக்கோங்க. நான் இங்கே ஒரு முந்நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நான் சின்ன வெங்காயம் அப்புறம் கொஞ்சம் முருங்கைக்காய், இது ரெண்டு தான் நான் போட்டு இந்த சாம்பார் வைக்க போகிறேன். சரி, கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் இப்போ மெதுவாக இந்த சின்ன வெங்காயத்தை முழுசாகவே போடுறேன், நான் கட் பண்ணலை. சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அடுத்தது வந்து முருங்கைக்காய், ஜஸ்ட் ஒரு சின்ன சின்ன பீஸாக ஒரு பத்து பீஸ் போடுறேன், அவ்வளோதான். சப்போஸ் முருங்கைக்காய் இல்லைன்னா அது இல்லாமல் நீங்கள் அந்த சாம்பார் வைக்கலாம், இந்த மஸ்ட் கிடையாது.
ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இது நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ண போகிறேன். ஸோ ஃப்ளேமை நல்லா லோ பண்ணிக்கலாம், இதெல்லாம் தெரிச்சிடும். ஸோ இது மெதுவாக இதை ஆட் பண்ணிடலாம். நான் எல்லாத்தையுமே ஆட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதில் நிறைய மசாலா இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இதில் தண்ணி ஊற்றிட்டு அந்த மசாலா தண்ணியும் இதில் நான் ஊற்றிடுவேன். சரி, ஸோ இதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் வந்து இந்த தண்ணியை ஊற்ற போகிறேன். பார்த்தீங்களா அந்த மசாலா எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு. இது சும்மா சொல்லக்கூடாதுங்க, நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும் இந்த ஃப்ளேவர், இந்த அரைச்ச சாம்பாரோட டேஸ்ட்டு எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஸோ நான் திருப்பி திருப்பி அதை சொல்ல விரும்பலை, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து நான் வந்து ஒரு அரை கப் நல்லா திக்காக கரைச்ச புளி தண்ணி ஊற்ற போகிறேன். புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க இந்த மாதிரி. கடைசியாக நம்ம இப்போது வேக வச்ச பருப்பை இதில் சேர்க்க போகிறோம். இப்போது பருப்பு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஜஸ்ட் ஒரு வாட்டி இப்படி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இதை நான் அப்படியே இதில் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நல்லா திக்காக இருக்குது கன்சிஸ்டன்சி. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தாராளமாக தான் நான் தண்ணி ஊற்ற போகிறேன். அடுத்து ஊற்றிட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். இப்போ நம்ம செஞ்ச சாம்பார் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம் நீங்கள். நான் ஃபஸ்ட்டு இப்போ ஒரு கப்பு தான் ஊற்றுறேன். சிம்மில் வச்சு இதை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு, கடாயை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம கொதிக்க விடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பை பார்த்துக்கோங்க, because நான் இப்போ இன்னும் உப்பு ஆட் பண்ணலை. ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு உப்பு தேவைப்படும். டேஸ்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ நான் இங்கே ஒரு டீஸ்பூன் வச்சுருக்கேன், இதை ஃபுல்லாக போட போகிறேன். இன்னொரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் கருவேப்பிலை, அது போட மறந்துட்டேன், வெரி சாரி. நீங்கள் தாளிக்கும் போதும் போடலாம், இல்லைனா இப்போ கூட போட்டு இதை மூடி வச்சு நல்லா அதை கொதிக்க விட்டுடலாம். ஸோ நான் இப்போ போட்டுறேன் இதை. இப்போது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குது. சப்போஸ் இதே உங்களுக்கு இன்னும் திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் டைல்யூட் பண்ணோன்னா அது உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியோ உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி இன்னும் கொஞ்சம் டைல்யூட் பண்ணிக்கலாம். சரி, நான் இப்போ அதை க்ளோஸ் பண்ண போகிறேன். ஸ்டோவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு இதை நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம சாம்பார் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆஹா, சூப்பராக இருக்குது. இந்த மணமே மணங்க, ஆஹா செம்மையாக இருக்குது.
பார்த்திங்கன்னா கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. நான் அப்போ ஊற்றின தண்ணி தான், அதுக்கப்புறம் ஊற்றலை. இந்த திக்னஸ் எனக்கு நல்லா தான் இருக்குது. பட் சப்போஸ் நம்ம வந்து ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் திக்காக வாய்ப்பு இருக்குது, நல்லாவே திக்காயிடும். ஸோ அந்த டைமில் நீங்கள் திருப்பி ரீஹீட் பண்ணும்போது, திருப்பி சூடு பண்ணோன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் சூடு பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்து இந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து இப்போ வெல்லம் சேர்க்க போகிறேன். ஜஸ்ட் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வெல்லம் சேர்க்கலாம். ஆக்சுவலி ரெண்டு டீஸ்பூன் மெஷர் பண்ணி வச்சுட்டேன் இதில். ஐயோ கீழெல்லாம் கொட்டுறேன். சரி, ரெண்டு டீஸ்பூன் மெஷர் பண்ணி வச்சுட்டேன், அதை அப்படியே போட்டுடுறேன். இறக்கிறதுக்கு முன்னாடி திருப்பி இன்னொரு வாட்டி நான் வந்து டேஸ்ட் பண்ணிட்டு தான் இறக்குவேன். நான் சொன்ன மாதிரி எப்போவுமே நான் வந்து கொஞ்சம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் நான் சர்வ் பண்ணுவேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ நம்மளோட அரைச்ச விட்ட சாம்பார் ரெடி. அந்த கலரும் மணமும் அமோகமாக இருக்குது. ஸோ இன்னொரு ஃபைனல் ஒன்று வருது, அதுதான் கொத்தமல்லி. ஸோ ஃபைனலாக கார்னிஷிங்க்கு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இதை நம்ம இறக்கிடலாம். சப்போஸ் உங்களுக்கு கொத்தமல்லி பிடிக்காதுன்னா, இல்லைன்னா கொத்தமல்லி அவைலபிளாக இல்லை, வீட்டில் இல்லைன்னா பரவாயில்ல, அது இல்லாமல் நீங்கள் இதை செய்யலாம். ஓகே, ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தது என்னங்க, ரொம்ப முக்கியமானதுங்க. எனக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் இதை சர்வ் பண்ணி இதை நல்ல ஒரு சட்டி நிறைய சாம்பாரை ஊற்றி சாப்பிட போகிறேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம டேஸ்டிங்க்கு வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம பண்ணது ஒரு சூப்பர் டேஸ்டியான அரைச்ச விட்ட சாம்பார். இது ஒரு மல்டி பர்பஸ் சாம்பார்னு சொல்லலாம். டிஃபன், சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து இட்லி வச்சு தான் சர்வ் பண்ணுறேன். ஏன்னா இட்லி எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆக்சுவலி சென்னையில் ரொம்ப பாப்புலரான ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இப்படி தான் ஊற்றுவாங்க, ஒரு சட்டி ஃபுல்லாக ஊற்றுவாங்க. ஸோ நான் அதை தான் ஊற்ற போகிறேன் இப்போது. ஆஹா, பலே பலே பலே, ஃபுல்லாக ஊற்றியாச்சு. இதை விட ஜாஸ்தி தான் ஊற்றணும், பட் நான் எனக்கு போகிற இது கீழே விழுந்துடும், தட்டுக்கு இவ்வளோ தான் நிற்கும். ஸோ பாருங்கள், ஆவி பறக்க அரைச்ச விட்ட சாம்பார் இட்லியோட ஃபென்டாஸ்டிக் காம்பினேஷன். ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. ஹெவன், ஒரே வேர்டு தான், ஹெவன். குட், பிரமாதமாக இருக்குங்க. நான் வந்து சும்மா சும்மா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தயவுசெய்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.
நம்ம யூஸ்வலாக வீட்டில் ரசம், சாம்பார், குழம்பு இதெல்லாம் செய்யும்போது சைடில் தொட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு பொரியல் செய்வோம். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சிம்பிள் பட் ரொம்ப டேஸ்டியான கோவக்காய் பொரியல் தான் செஞ்சு காட்ட போகிறேன். யூஸ்வல் கோவக்காய் பொரியல் மாதிரி இல்லை, இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலையை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். ஸோ இப்போ பேன் வச்சுட்டு கொஞ்சம் சூடு பண்ணியிருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு நான் வந்து கடலைப்பருப்பை போட்டுடுறேன். அடுத்து வேர்க்கடலை. ஸோ இந்த பொரியலில் அந்த ஸ்பெஷல் டேஸ்ட் வந்து இந்த கடலைப்பருப்பும் வேர்க்கடலை பவுடர்னால தான். ஸோ அதை தான் ஃபஸ்ட்டு நம்ம இப்போ வறுத்துட்ருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா வறுபட்டுருச்சு, கலர் நல்லா பொன்னிறமாக இருக்குது. இப்போது இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஸோ இது நல்லா ஆறிடுச்சு. மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு நம்ம இப்போ இதை நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு நல்லா அரைஞ்சிருச்சு. ஸோ நல்ல மையான அரைக்கலை, ஒரு அளவுக்கு நல்லா அரைஞ்ச பிறகு இதை எடுத்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். ஆக்சுவலி நிறைய பேர் நீங்கள் வந்து இந்த மாதிரி உடன் ஸ்பூன்ஸ்லாம் நீங்கள் எங்கே வாங்குறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போல்லாம் நம்மளுக்கு வந்து எக்ஸிபிஷன்ஸ் போனீங்கன்னா அங்கேயே இந்த மாதிரிலாம் விற்கிறாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பவுடர் அரைச்சி வச்சாச்சு. அடுத்து நம்ம தாளிக்கிறது தான். ஸோ நல்லா ஒரு கடாய் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு டீப் பேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சூடாகட்டும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பேன்ஸ், கடாய்ஸ் இதெல்லாமே எங்கே வாங்குறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அந்த லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பார்த்து நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம் அந்த மாதிரி பாட்ஸ் அண்ட் பேன்ஸ் எல்லாமே. ஸோ இப்போ பேன் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம். இதை மூணுத்தையும் ஃபஸ்ட்டு போட்டுட்டு ஜஸ்ட் லைட்டாக அது மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கடுகு கொஞ்சம் வெடிக்கணும். வெடித்த பிறகு மற்ற இன்க்ரீடியன்ஸை நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போது கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஸ்டவ் லோவில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்குனது சேர்க்குறேன். ஸோ வெங்காயத்தை சேர்த்துட்டு கொஞ்சம் அப்படி வதக்கிடுங்க. இப்போ நான் வந்து இதில் அடுத்தது பூண்டை தட்டி போட போகிறேன். இதில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பூண்டு பல் இருக்குது. எனக்கு அந்த பூண்டு ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். ஸோ பேசிக்காக என்னோடய சமையல் பார்த்தீங்கன்னா என்னோடய ரெசிபீஸ் நிறைய ரெசிபீஸில் நான் வந்து நிறைய பூண்டு சேர்ப்பேன். இந்த ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது.
ஸோ பூண்டை தட்டி இதில் போட்டுடலாம். பூண்டெல்லாம் அப்படி அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக தட்டி போட்டால் தான் அங்கே நல்ல ஃப்ளேவர் இருக்கும். போட்டுட்டு ஒரு தடவை அப்படியே ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. வெங்காயம் ரொம்ப வதங்க தேவையில்லை. அடுத்தது நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு அடுத்தது கோவக்காவை போட்டுக்கலாம். ஸோ கொஞ்சம் கருவேப்பிலை அப்படியே போட்டுடுறேன். அடுத்து கோவக்காவை போட்டுடலாம். ஸோ கோவக்காய் பார்த்தீங்கன்னா நான் அப்படி நீளமாக நறுக்கியிருக்கேன், நாலாக நறுக்கியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இந்த ஷேப்பில் நறுக்கலாம், இல்லைன்னா ரவுண்டாக கூட நறுக்கலாம், அது உங்கள் இஷ்டம். ஸோ இந்த ஷேப்பில் நறுக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மசாலா ஃப்ளேவர்ஸ் எல்லாமே நல்லா இதில் ஒட்டி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த ரெசிபி செய்யும்போது I would prefer நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா it will be better. சரிங்களா? ஸோ இப்போ இந்த கோவக்காவை போட்டுடலாம். இதில் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ காய் இருக்குது. ஸோ காயை போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கணும். ஸோ நான் ஃப்ளேம் ஹையில் வச்சு தான் அதை செய்கிறேன். ஸோ இது ஆக்சுவலாக இது ஒரு சில்லியான விஷயந்தான். நம்மளுக்கு வந்து எப்படி வெண்டைக்காய் சாப்பிட்டா நம்மளுக்கு மெமரி பவர் ஜாஸ்தியாகும், ரொம்ப நல்லதுன்னு சொல்கிற மாதிரி சின்ன வயசில் எனக்கு இது சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது உண்மைன்னு இல்லைன்னு எனக்கு தெரியும். கோவக்காய் நிறைய சாப்பிட்டா ரொம்ப கோவம் வரும்னு சின்ன வயசில் அதை நம்பிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது சும்மா சொல்கிறாங்கன்னு. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச காய் இன்ஃபேக்ட் வெஜிடபிள்ஸில் ஒன்று கோவக்காய் தான். ஸோ கோவக்காய் சாப்பிட்டா கோவம்லாம் வராதுங்க. இப்போ கோவக்காலேயே நம்ம நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாம். பட் அதில் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக தான் நம்ம செய்யணும். ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு கோவக்காய் கறி ஒன்று செஞ்சுருந்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் மிஸ் ஆயிருந்தீங்கன்னா அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். அது ஒரு நல்ல சைட் டிஷ், சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அண்ட் யூஸ்வலாக நம்ம வீட்டில் செய்கிறது ஒரு பொரியல், ஒரு சப்ஜி இந்த மாதிரி தான், இல்லைன்னா ஒரு ஃப்ரை நல்லா அந்த மாதிரி தான் செய்வோம் கோவக்காயில். சிச்சோ காயெல்லாம் பறக்குது, கோவக்காக்கே கோவம் வந்துருச்சு, ரொம்ப அறுக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. அடுத்து நான் வந்து ஒரு டீஸ்பூன் உப்பு போட போகிறேன். உப்பு காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் காரம், அதாவது மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஆஹா, மிளகாத்தூள் போட்ட உடனே அந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் இப்போ நம்ம கோவக்கால நல்லா கோட் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்ற போகிறேன், ஒரு கால் கப். ஜஸ்ட் லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ பேனை க்ளோஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு டென் மினிட்ஸ் காய் நல்லா வேகட்டும். ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம காய் வெந்துருச்சான்னு பார்த்து செக் பண்ணிடலாம். ஆ ஆ சூடு, ஹாட்.
ஸோ இப்போ வந்து தண்ணியெல்லாம் முக்கால்வாசி எல்லாமே வத்திடுச்சு. இன்னும் கொஞ்சம் அந்த மாய்ஸ்சர் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் நான் வந்து இதை வதக்க போகிறேன். ஸோ எனக்கு இது கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் நல்லாயிருக்கும். காய் வெந்துருச்சான்னு செக் பண்ண போகிறேன். ஆ, நல்லா வெந்துருச்சு. ஸோ காய் நல்லா வெந்துருச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ காய் வெந்துருச்சான்னு ஜஸ்ட் செக் பண்ண போகிறேன். நல்லா சூடாக இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உப்பு காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆ, நல்லா சூடாக சூடாக இருக்குது. வாயில் போட்டால் பொத்திடும். காய் நல்லா வெந்திருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் உப்பு போடணும். ஸோ நான் இன்னும் கொஞ்சம் உப்பு போட போகிறேன். ஸோ இப்போ நான் இதில் இன்னும் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்க போகிறேன். இப்போ ஃபைனலாக இந்த அரைச்சி வச்ச பவுடரை இதில் சேர்த்துடலாம். ஸோ பவுடர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் இதை நல்லா வதக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பவுடர் வந்து கோவக்காய் பீசஸ் எல்லாத்தையும் நல்லா கோட்டாயிருக்கு. ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலேயே நான் லோ ஃப்ளேமில் அப்படியே லைட்டாக வதக்கியிருக்கேன். Because இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பவுடர் போட்ட பிறகு அது நல்லா கோட் ஆகணும். அண்ட் கலர் கூட நல்லா மாறி இருக்குது. ஃப்ளேவர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த அருமையான kovakkai poriyal ரெடி. அடுத்தது டேஸ்டிங் தான். ஸோ இந்த பொரியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நீங்கள் வந்து எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதத்துக்கு எல்லாமே சைட் டிஷ்ஷாக கூட தொட்டு சாப்பிட்லாம். ஸோ kovakkai poriyal செஞ்சாச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டாமா? ஸோ இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது. இதில் உப்பு, காரம், அப்புறம் அந்த பூண்டு ஃப்ளேவர் செ செம்மையாக இருக்குது. ப்ளஸ் அந்த பவுட்ரு வேறு போட்டோம் இல்லையா, அது ஹைலைட்டுங்க. இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு கோவக்காய் ரொம்ப பிடிக்கும்னா இது நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. நான் ரைட் now நான் இது ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன்.
பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருக்குது. டேஸ்ட் நான் சொல்ல தேவையில்ல, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி ரசித்து ரசித்து சாப்பிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி HomeCooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.